அவர் மக்களை சந்திக்க விரும்பலைங்க. மக்களை சந்திக்கிறதுனா என்ன பேசணும்னு தெரியாது, அதுதானே பிரச்சனை. அவர் ஒவ்வொரு கூட்டத்துக்கு மத்தியில் மூணு மாதம் டைம் எடுத்துச்சுங்க. என்னன்னா அவரை தயார் பண்ணணும். அவரை ஒரு கூட்டத்தில் பேசுறதுக்கு அவரை தயார் பண்ணணும்.
ஓ!
என்ன டயலாக் எழுதணும், எப்படி அவரை அது அந்த டயலாக் அவரால் பேச முடியுமாங்கிறத பார்க்கணும். அவருக்கு லிமிட்டெட் தான் அவருடைய கெப்பாசிட்டி. அதை வந்து கொஞ்சம் தைரியம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை சனிக்கிழமை நாயகனாக மாறினார். பேக் சரியா வரல. அவருடைய தான் அங்கிள் ஆண்டே அப்படின்லாம் கத்தி கூத்தடிச்சாரு. தமாஷா இருக்கும். பப்ளிக்காக வந்து அவங்க மத்தியில் எல்லாத்துக்கும் முன்னாடி கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. யாராவது கூட்டத்தில் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு இது வா ஒன்று கிடக்க வசனம் எழுதி கொடுக்கலாம அவரால் பேச முடியாது. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று உளறிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஜாக்கிரதையாக வந்து மகாபலிபுரத்தில் ரூம் போட்டு ரூமுக்கு உள்ளார கொண்டு போய் குடும்ப உறுப்பினரையும் நம்ம இழந்துட்டோம், காசும் போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் என் குடும்ப உறுப்பினர் போனால் கூட பரவாயில்லன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்காரரு.
இதுக்காக.
இல்லாட்டி காசு கொடுக்க மாட்டேன்னு மிரட்டி தான் அவங்க கொடுத்தாங்க.
ஓ! இந்த ரெண்டு குடும்பத்தோட நிலை மத்தவங்களுக்கும் ஏற்படும்.
எல்லாம் வரக்கூடாது அதை அப்படி மிரட்டி கொடுத்தாங்கிறதா உண்மை.
ஆ.
நான் பண்ண முட்டாள்தனத்தால கட்சி தோக்கும், என் மேலே படி போடுவார், நான் சொன்னபடி கேட்டிருந்தாக்க ஜெயிச்சிருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கூட காட்டி கொடுத்து. அது எல்லா கட்சியிலையும் உண்டு, எல்லா கட்சியிலையும் உண்டு. இவனால தான் எல்லாம் தோத்துச்சு அப்படின்னு தலைவனை கத்தானே காப்பாற்றிக்குவாங்க. தேர்தல் முடிவுகளை யார் எடுக்கிறா? கட்சி தலைவன் தான் எடுக்கிறான். சும்மா பொதுக்குழு செயற்குழு வெங்காய குழுலாம் போடுறதெல்லாம் இது ஆளே இல்லைங்க அவங்கக்கிட்ட. எப்போ நான் அனாதையாக கிடக்குறேன், உன் ஆளுங்க ஏதோ கொஞ்சம் பேர் நாற்பத்தோரு பேர் சாகிற அளவுக்கு உன் கட்சியில் ஆளுங்க இருக்காங்க போல் இருக்கு, கூட்டத்தை சேர்த்ததுக்கு உன்னால் முடியுது, எவ்வளோ தான் நான் செலவு பண்ணுறது, உன் கட்சியிலேருந்து கொஞ்சம் ஆள் ஏங்க ஸோ இவர் கட்சியில் இரு கூட்டம் நடத்துகிறாரு, தவெக கொடியை பிடிச்சிட்டு நிற்கிறான்னா அதை விட கேவலம் ஒரு தலைவனுக்கு உண்டா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், இப்போ அ நம்ம பார்க்கிறோம் வந்திருக்கக்கூடிய அண்மை செய்தியாக அவர் கரூருக்கு செல்வதற்கு ஏற்கனவே பல பாதுகாப்பு கேட்டிருந்தாரு. அந்த பாதுகாப்புலாம் பார்க்கும்போது ரொம்பவே வியப்பா இருந்துச்சு. கிட்டத்தட்ட முதலமைச்சர், அ பிரதமருக்கு நிகரான ஒரு பாதுகாப்பு போல அவர் வந்து கேட்டிருந்தாரு. அ அது வந்து தற்போது தன்னுடைய நிலையை மாற்றி அவர்கள் எல்லாத்தையும் சென்னைக்கு வரவழைத்து கிட்டத்தட்ட மாமல்லபுரம் என்று நினைக்கிறேன். மாமல்லபுரத்துல வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு மண்டபத்தை பிடிச்சி எல்லாருக்கும் ஹோட்டல் போட்டு கொடுத்து அங்க வந்து நலன் விசாரிக்கிறாரு அப்படிங்கிற இப்ப தகவல் வருது. ஒரு பாதிக்கப்பட்டவர் ஒரு குடும்பம் இருக்கு, தன்னால் பாதிக்கப்பட்ட குடும்பம் என்றால் நிச்சயமாக அவர் இல்லத்திற்கு சென்று நிவாரணத் தொகை கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவரு தன்னுடைய பாதுகாப்பு கேட்கும்போதே ரொம்ப விமர்சனமா உள்ளாச்சு. இப்போது அவர்கள வர வச்சு இப்படி அரசியல் பண்றாரு. இது இப்ப மட்டும் இல்ல, வெள்ளத்திலயும் பாதிக்கப்பட்டவங்களையும் பனையூருக்கு வர வச்சு தான் கொடுத்தாரு. இதே மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஒரு சில ஒரு இரண்டு இடத்துக்கு முன்னாடி நேரடியா போனாரு. ஒண்ணு கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் சார சாவு, இன்னொன்னு வந்து அஜித்குமாரனுடைய லாக்அப் மரணம். இதுக்கு மட்டும் தான் நேர்ல போனாரு. மத்த எல்லாத்துக்குமே அவர் வந்து பனையூருக்கு தான் வர வைக்கிறாரு. இந்த அரசியல் இது எந்த மாதிரி பாக்குறது?
அவர் மக்களை சந்திக்க விரும்பலைங்க. மக்களை சந்திக்கிறதுனா என்ன பேசணும்னு தெரியாது, அதுதானே பிரச்சனை. அவர் ஒவ்வொரு கூட்டத்துக்கு மத்தியில் மூணு மாதம் டைம் எடுத்து வச்சுங்க. என்னன்னா அவரை தயார் பண்ணணும். அவரை ஒரு கூட்டத்தில் பேசுறதுக்கு அவரை தயார் பண்ணணும்.
ஓ!
என்ன டயலாக் எழுதணும், எப்படி அவரை அது அந்த டயலாக் அவரால் பேச முடியுமாங்கிறத பார்க்கணும். அவருக்கு லிமிட்டெட் தான் அவருடைய கெப்பாசிட்டி. ஒரு நீளமான டயலாக்லாம் பேச முடியும், அதெல்லாம் மேடையில் பேசும்போது ஒரு மணி நேரம் தொடர்ந்து பேசணும். சினிமாவில் வந்து ஒரு டயலாக் நீங்கள் பேசுனா அடுத்த டயலாக் அடுத்த பாத்திரம் பேசும். ஒரு வரி ஒரு வரி பேசி நிறுத்திக்கலாம். இதில் அப்படி இல்லை, நீங்கள் முழுக்க முழுக்க நீங்களே பேசணும். மூணு மாதம் ஆச்சு அவரை ட்ரெயின் பண்ணுறது. அதனால தான் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வெளியே வந்துட்டு இருந்தார். அதை வந்து கொஞ்சம் தைரியம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை சனிக்கிழமை நாயகனாக மாறினார். பேக் சரியா வரல. அவருடைய தான் அங்கிள் ஆண்டே அப்படின்லாம் கத்தி கூத்தடிச்சார். தமாஷா இருந்தது.
அ, அ, அ.
காமெடி நடிகர் கவுண்டமணி செந்தில் காட்சி மாதிரி இருந்தது பார்க்குறது.
ஓகே. அ.
அப்படி ஃபெயிலியர் ஆச்சு அவருக்கு. அதனுடைய விளைவு கடைசியில் நீ வெளியே வர முடியாது. சனிக்கிழமைன்னு போட்டு ரெண்டு மீட்டிங் தான் நடத்தினார், முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
ரெண்டு ஊருக்கு மேலே போக முடியல அவரால். த தயார் பண்ணணும். அதனால் இப்போ வந்து பப்ளிக்காக வந்து அவங்க மத்தியில் எல்லாத்துக்கும் முன்னாடி கொடுக்குற மாதிரி கொடுத்தாக்கா யாராவது கூட்டத்தில் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு இது வா ஒன்று கிடக்க வசனம் எழுதி கொடுக்கலாமா அவரால் பேச முடியாது. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று உளறிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஜாக்கிரதையாக வந்து மகாபலிபுரத்தில் ரூம் போட்டு ரூமுக்கு உள்ளார கொண்டு போய் கொடுப்பார்.
ஆமா.
பத்திரிகை நிருபர்கள் வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது, ஆகாயத்தில் காற்று இருக்கக்கூடாது, மேகம் வரக்கூடாது, சூரியன் இருக்கக்கூடாது, இவ்வளவும் போடுறாரு.
ம்.
என்னத்துக்கு அப்படி?
நிவாரணத்துல கூட ரெண்டு பேரும் குடுக்கல சார். ஏன்னா அவங்க வந்து நீதிமன்றத்துல வந்து அவங்க கணவர்கள வந்து ஏமாற்றி கையெழுத்து வாங்கி பெட்டிஷன் போட்டாங்க. அவங்க மனைவிமார்கள் வந்து இல்ல என் ப- கணவன் காசுக்காக ஏதோ போய் இந்த மாதிரி கையெழுத்து போட்டாரு. ஆனா அது வந்து தவறு அப்படின்னு சொல்லி பிறல் சாட்சியாவும் ஆயிட்டாங்க. அந்த பிறல் சாட்சியான அந்த ரெண்டு குடும்பத்துக்கு வந்து குடுக்கல நிவாரணம் இன்ன வரைக்கும்.
அதனால தான் மற்றவங்கெல்லாம் உடனே இது உண்மையை சொன்னாக்கா மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு தான் விஜய்க்கு ஆதரவாக அவங்க பேசிட்டாங்க.
ஓ! அதாவது நிவாரணம் கிடைக்கணுங்கிறதுக்காக.
காசும் போயிடும், குடும்ப உறுப்பினரையும் நம்ம இழந்துட்டோம், காசும் போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் என் குடும்ப உறுப்பினர் போனால் கூட பரவாயில்லன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்காரரு இல்லாட்டி காசு கொடுக்க மாட்டேன்னு மிரட்டி தான் அவங்க கொடுத்துருக்காங்க.
ம். ஓ! இந்த ரெண்டு குடும்பத்தோட நிலை மத்தவங்களுக்கும் ஏற்படும்.
எல்லாம் வரக்கூடாது அது அப்படி மிரட்டி கொடுத்தாங்கிறது தான் உண்மை.
ஆ. இப்ப இப்படிப்பட்ட ஒரு நபராக திரு விஜய் அவர்கள் இருக்கிறார். மக்கள் எப்படி பார்ப்பாங்க இவர?
மக்கள் எப்படி பார்த்தா என்னங்க, ஞானேஷ்குமார் இருக்காருங்க தேர்தல் ஆணையர்.
ம். <laughs>
இதெல்லாம் இவ்வளவு என்னத்துக்கு இந்த இந்த இறப்பினால் வந்து ம மக்களுடைய வெறுப்பு வந்து ஸ்டாலின் மீது வந்ததால் விஜய்க்கு வெற்றி வாய்ப்பு அதிகமானது. இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸும் ஒரு கருத்து கணிப்பு போடுவாங்க, இருபத்தஞ்சி பர்சன்ட் அப்படின்னு. இன்னொரு இது இருக்குதுங்க, இன்னொரு கலவரம் ஒன்று இருக்குது.
இருக்கா கலவரம்?
இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு கலவரம் இருக்குது.
ஓ!
தேர்தல் நெருங்கும்போது ஒரு கலவரம் உண்டு. பாஜக ஸ்டைலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க யாரும் நிற்கிற இப்போ நிதிஷ்குமார் விஜய் இது பீகாரில் தான் பேக் ஃபயர் ஆகிடுச்சு. புல்வாமா தாக்குதலில் அவங்க ஜெயிச்சுட்டாங்க.
ம்.
ஜெயிச்சப்புறம் தான் அவங்களோட மேட்ரு வெளியில் வந்தது. இப்போ பீகாரில் வந்து பகல்காம் தாக்குதலில் வந்து சுத்தமாக இன்டர்நேஷ்னலில் மாட்டிக்கிட்டாங்க, அங்கே பேக் ஃபயர் ஆகிடுச்சு. இப்போ இங்கே இதுலேயும் இது வந்து இவ்வளோ தூரத்துக்கு பெருசாக பேக் ஃபயர் ஆகிடுச்சு. இதுலேயும் அவங்களுக்கு பேக் ஃபயர் தான் இருக்கு.
ம்.
அதை ஒன்று முன்னுக்கு பின் முரணா இல்லாத பண்ணி நாற்பத்தோரு பேர் இறந்தது தான் மிச்சம்.
ம்.
பாஜகவுக்கு எந்த லாபமும் கிடைக்கலையே.
ம்.
தேர்தல் நேர்மையாக நடந்தால் நான் தான் சொல்கிறேன், தேர்தல் நேர்மையாக நடந்தால் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையில் ஒரு இடத்தில் கூட பாஜகவோ அதனுடைய கூட்டணியோ ஜெயிக்கவே, ஒரு இடத்தில் கூட ஜெயிக்க. அதுதான் கள நிலவரம். ஞானேஷ்குமார் என்ன முடிவு எடுத்திருக்காருங்கிறத பார்க்க. ஓட்டு போட விட்டாத்தானே நீ வந்து ஓட்டு போடுவ. வாக்காளர் பட்டியலே உன் பேரை நீ ரிமூவ் பண்ணிட்டாக்கா நீ எப்படி ஓட்டு போடுவ?
ம்.
ரஷ்யாவில் எலெக்ஷன் நடக்கும்போது சர்வாதிகாரியாக இருந்தபோது ஸ்டாலின், அதாவது ரஷ்யா ஸ்டாலின் சர்வாதிகாரியாக இருந்தபோது எலெக்ஷன் ரஷ்யாவில் எலெக்ஷன் போடுவாங்க. Ruling party candidate Stalin, vote for Stalin, ruling party candidate, பக்கத்திலே poster, opposition party leader Stalin, vote for Stalin. அவரே எதிர்கட்சி, அவரே ஆளுங்கட்சி, எல்லா இடத்துலையும் அவரே தான் நிற்பார். அதான் ரஷ்யாவில் எலெக்ஷன். அது மாதிரி தான் இதுலேயும் அதே தான் இவரும் சொன்னார். தூத்துக்குடியில் தவெக வேட்பாளர் விஜய், மதுரையில் தவெக வேட்பாளர் விஜய்.
ஓகே, ஓகே. விஜய்.
எப்படி ரஷ்யா இது சர்வாதிகாரி ஸ்டாலின் சொன்னாரோ அதே மாதிரி தான் அவர் சொன்னார். அதெல்லாம் அமித்ஷா எழுதி கொடுத்தது, அப்படியே படிக்கிறார்.
ம்ஹ்ம்.
அதனால் ஞானேஷ்குமார் வந்து இருக்கிற வரையிலும் மக்கள் ஓட்டு போடுறதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஓகே.
தேர்தல் முடிவுகள் வந்து மக்கள் தேர்ந்தெடுத்தது யாருங்கிறது ஒன்று தனியாக இருக்குது. ஞானேஷ்குமாரும் அமித்ஷாவும் யார் தேர்ந்தெடுத்தாங்கிறது இருக்குது.
ம்.
அவங்க தான் அதிகாரப்பூர்வமாக அவங்கள தான் அனுமதிப்பாங்க.
இப்போ ம்.
அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கான முறைகளை வழிமுறைகளை வந்து ராகுல் காந்தி எடுத்திருக்காரு. இன்னும் கொஞ்சம் வெற்றி அடையல அவர். அதனால தான் இன்னைக்கு வரலும் ஞானேஷ்குமார் வந்து தேர்தல் ஆணையர்கள் கூட்டத்தை வந்து டெல்லியில் வச்சு நடத்துகிறாரு. என்னத்துக்கு? வாக்காளர் பட்டியலில் நீ எப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொல்லி கொடுக்குறாரு. அவங்க அதை எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம ஊரில் ஏற்கனவே லக்கானின்னு ஒருத்தர் அவர் இருந்தார்.
லக்கானி, ராஜேஷ் லக்கானி.
இந்த வேலையெல்லாம் அவர் பண்ணார்.
ம். இல்ல இப்ப வேற துறையில இருக்காரு அவரு. அ.
இருந்தால் கூட அவர் அது அந்த வேலையெல்லாம் அவர் அப்பயே பண்ணி காட்டினார்.
ம்.
நல்லா அவர் ஜெயல ஜெயலலிதாவுக்கு அவர் அவர் இருந்தவொடனே எல்லா எலெக்ஷன்லையும் அவங்க தானே ஜெயிச்சாங்க.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல சொல்றீங்க. அ. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஆமா, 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 ஆமா. Okay sir. இப்போ இன்னொரு தகவலும் வந்து கொண்டிருக்கின்றன. பழைய பனையூர் வட்டாரம், அவரோட கட்சி சார்ந்த அலுவலகம் சார்ந்த அந்த வட்- வட்டாரங்கள் வந்து சொல்லக்கூடிய தகவல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த இவ்வளோ பெரிய இந்த டிராஜடிக்கும், இவ்வளோ பெரிய கட்சிக்கான சிக்கலுக்கும், இழுக்குக்கும் காரணம் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான்.
புஸ்ஸி ஆனந்த வந்து நீக்குவதற்கு விஜய் அவர்கள் நடவடிக்கை மேற்கொள்ள போகிறார். அவரை வந்து அ, தன்னுடைய அந்த பதவியிலிருந்து சற்று குறைத்து அவர் வந்து நியமிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. இதை எப்படி பார்க்கிறது? ஏ
அது வழக்கமாக எல்லா தலைவர்களும் பண்ணுறது தாங்க.
ம்.
நான் பண்ண முட்டாள்தனத்தால கட்சி தோக்கும், என் மேலே படி போடுவார், நான் சொன்னபடி கேட்டிருந்தாக்க ஜெயிச்சிருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கூட காட்டி கொடுத்துருவாங்க.
<laughs>
அது எல்லா கட்சியிலையும் உண்டு, எல்லா கட்சியிலையும் உண்டு.
ம்ஹும்.
இவனால தான் எல்லாம் தோத்துச்சு அப்படின்னு விடுவாங்க. தலைவனை தானே காப்பாற்றிக்குவாங்க. தேர்தல் முடிவுகளை யார் எடுக்கிறா?
ம்.
கட்சி தலைவன் தான் எடுக்கிறான். சும்மா பொதுக்குழு, செயற்குழு, வெங்காய குழுன்னெலாம் போடுறதெல்லாம் இது இப்போ அதை பா பார்க்குறீங்கல்ல பாமக அப்பனும் அவனு உன்னை நீக்கப்பட்ட உன்னை நீக்கப்பட்டாங்கன்னா குழுவாக முடிவு எடுக்குது. அப்பா என்ன சொல்கிறா அது கட்சி, அது மகன் என்ன சொல்கிறா அதுதான் கட்சி.
ஆமா.
இப்படி தான் கட்சிகள் நடக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்புறம் வந்து அவங்கள மற்றவங்கள பிடிச்சி ஜி கே மணியெல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ண முடியுமா? அதுக்கு அந்த அளவில் தான் தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல் அப்படித்தான் இருக்கு.
ம்.
ஜெயிச்சா எனக்கு நான் காரணம், தோத்தா நீ காரணம், அவ்வளோதான்.
சார், இந்த இவ்வளோ சிக்கலான இருக்கக்கூடிய சூழ்நிலையில தலைவர்களும் வந்து ஒரு அப்ஸ்காண்டா இருக்காங்க. இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜய் அவர்கள் ஆ, பாஜகவினுடைய ஒரு ஒரு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் தமிழ்நாட்டுக்கென்று. அவர் பேர் பாண்டா. அவரை வந்து மறைமுகமாக விஜய் அவர்கள் சந்தித்து சில மணி நேரங்கள் ஆலோசித்ததாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது எதை உணர்த்துது?
அவர்கிட்ட கேட்டு தாங்க அவரே போட்டிருப்பாங்க. இந்த ஆளை போடுறோம், இவர் இப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு சரிங்க போடுங்கன்னு சொல்லி தான் வந்திருப்பார்.
ம்ஹும்.
அப்போ என்ன ரகசியமாக சந்திக்க வேண்டியது? அவர்கிட்ட கேட்காமலாம் போட்டிருக்க மாட்டாங்க. சிபிஐ அதிகாரிகள் கூட விஜய் கிட்ட வந்து இவங்கெல்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் அஜ பார்த்து பேசிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, பெரிய ரகசியமாக என்ன கேட்குறீங்க?
ராணுவ ரகசியம் இல்லைன்றீங்களா?
இதில் ஒன்றுமே உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தான்.
ம், ம், ம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு அன்டெஸ்டட், not proven, மக்களை கூட சந்திக்க மாட்டேங்கிறாரு. இவ்வளோ தன்னால் பாதிக்கப்பட்டு நாற்பத்தி ஒரு குடும்பம் குடும்பம் வந்து நிராகர பாணியாக இருந்து கொண்டிருக்கிறது. அவங்கள வந்து சென்னைக்கு வரவழைச்சு பார்க்கக்கூடிய நிலைமை. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் தான் கிட்டத்தட்ட பண்றாரு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு தவெக, இந்த லட்சணத்தில் இருக்கக்கூடிய தவெகவை கூட்டணிக்கு தொடர்ந்து அழைத்து கொண்டிருக்கிறது அதிமுக. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஆர் பி உதயகுமார் அவர்கள். இதை எதை உணர்த்துது? அதிமுக அந்த அளவுக்கா போய் இருக்கு?
ஆளே இல்லைங்க அவங்கக்கிட்ட. எப்போ நான் அனாதையாக கிடக்குறேன், உன் ஆளுங்க ஏதோ கொஞ்சம் பேர் நாற்பத்தோரு பேர் சாகிற அளவுக்கு உன் கட்சியில் ஆளுங்க இருக்காங்க போல் இருக்கு, கூட்டத்தை சேர்த்ததுக்கு உன்னால் முடியுது, எவ்வளோ தான் நான் செலவு பண்ணுறது, உன் கட்சியிலேருந்து கொஞ்சம் ஆள் ஏங்க ஸோ இவர் கட்சியில் இரு கூட்டம் நடத்துகிறாரு, தவெக கொடியை பிடிச்சிட்டு நிற்கிறான்னா அதை விட கேவலம் ஒரு தலைவனுக்கு உண்டா? இதை விட மானக்கேடு என்ன இருக்க முடியாத? டிடிவி தினகரன் தலை தலையை அடிச்சுக்கிட்டாரு, அசிங்கப்படுத்தாதையான்னு. இதை விட கேவலம் என்னங்க இருக்குது? என் கட்சிகளை வந்து நான் கூட்டம் நடத்துகிறேன், எதிர இன்னொரு கட்சி கொடியை பிடிச்சிட்டு நிற்கிறான்னா, கூட்டணியே சேராத ஒருத்தன் நிற்கிறான்னா, அது வந்து விட்டார்கள் பார்த்தீங்கன்னா ஜம்பமாக சொல்கிறேன்னா உங்க ஒரு ஞான சூன்யம். இப்படி இப்படி ஒரு உனக்கு ஒரு பதவி தேவையா?
என்ன நீ சம்பாதிக்கல, என்ன நீ குறைஞ்சி போயிட்ட, உனக்கு இருக்கிற பொருளாதார வசதி உலகமே பார்த்து வியக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆளாக இருக்கிற. அப்படிப்பட்ட ஆள் என்னத்துக்கு இந்த இந்த கேவலத்தை படுத்துற? எம்ஜிஆர் இது ஜெயலலிதா நடத்தின கட்சியாது இவ்வளோ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறீ. உன் கட்சியிலேயே இன்னும் சம்மந்தமே உனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு கட்சிக்காரன் வந்து கொடியை பிடிச்சிட்டு நிற்கிறான், அவங்க வந்து சேர்ந்துட்டாங்கன்னு பெருமைப்பட்டுக்கிற ஒரு தலைவனை பூலோகமே பார்த்தது. அவங்க கட்சியை தலையில் அடிச்சுக்கிறாங்க, மானம் போச்சு மரியாதை போச்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு மானக்கேடாக நடந்துக்கிறாரு. அதுக்கு என்ன பண்ணுறது? இப்படிப்பட்ட ஒரு ஆளு கூட சிஎம் ஆஃப் இந்தியான்னு சொல்கிற ஒரு அறிவு அறிவு அறிவுலக ஜீவியோ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா பிரமாதமாக தான் இருக்கு. நல்ல கூட்டணி.
இப்போ ஒரு தன்னுடைய கட்சி பலவீனமாகத்தான் வெளிப்படையாக தெரிகிறது. ஆனா அது காட்டிக்க கூடாது சார் வெளியே பலவீனமா இருக்குன்ட்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த காலத்துல பாக்குறோம், பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக எங்கள் கூட்டணிக்கு வரும். ஏன்னா வன்னியர் பெல்ட்டு பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாட்டி ஏடிஎம்கேயோட நிலைமை என்னன்னு நமக்கு தெரியும். அடுத்தது சம்பந்தமே இல்லாம கம்யூனிஸ்ட் பார்ட்டிகளை அழைச்சாங்க, விடுதலை சிறுத்தைகளை அழைச்சாங்க, காங்கிரஸ் கட்சியை வந்து வேணும்ட்டே சீன்னாங்க. இது எல்லாம் என்ன சார் உணர்த்துது? சம்பந்தமே இல்லாம
அவர் அவர் தலைவராக இல்லைங்க, அவர் கட்சியில யாருமே இல்லைங்க.
ம்.
பத்து தோல்வி பழனிசாமிங்க, கடைசி மூணு தேர்தலில் நிற்கவே இல்லை அவர்.
ம்.
எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கு தைரியம்லாம் போயிட்டார் அவர்.
ம்.
இப்போ ஈரோட்டில் நடந்தது தான் கடைசி எலெக்ஷன். அங்கே வந்து கொங்கு வேளாளர் மிக அதிகமாக இருக்கிற இடம், இவர் ஜாதிக்காரர் இருக்காங்க, நிறைய இருக்காங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அங்கே எலெக்ஷன் நிற்கலையே, அவர் பயந்து ஓடி போயிட்டார்ல. திரும்பி திரும்பி தோத்துக்கிட்டு இருந்தாக்கா மாட்டிக்கோன்னு சொல்லி பத்து தோல்வி பழனிசாமி, பதிமூணு தோல்வி பழனிசாமி ஆயிடுவார்.
ம்.
அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் எந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சார்? ஒன்றில் கூட ஜெயிக்கலையே. ஒரு சாதாரண முனிசிபல் எலெக்ஷன்ல கூட ஜெயிக்கலையே. அப்படிப்பட்ட ரெட்டை இலையை குப்பை இலையா மாத்தின சாமர்த்தியம் அவருக்கு தாங்க உண்டு.
ம்.
எம்ஜிஆர் அடையாளம் தெரியாம பண்ண சாமர்த்தியம் அவருக்கு தானே உண்டு. எம்ஜிஆரே காணாம முடிக்கிற இது கலைஞரால் முடியாத வந்து பழனிசாமி தானே செஞ்சார். எம்ஜிஆரை காணாம முடிக்கிற சா சாமர்த்தியம் அவருக்கு தானே. அந்த அளவுக்கு சா போகிற வரவெல்லாம் கூட நான் வழுக்கு தலையாக இருக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் முடி கொடுங்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜவுரி முடி வச்சுக்கிட்டு பொழைக்கிறதுக்கு பார்க்குறேன். தலை வழுக்கை ஆகி போச்சு, என்ன பண்ணுறது?
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ வலதுசாரி பத்திரிகையாளர்கள், உங்களோட நண்பர்கள் ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள்லாம் இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, விஜய், அதாவது தவெக, அதிமுக, பாஜக இந்த மூன்று கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ஸ்கோர் பண்ணிடலாம், ஈஸியாக அடிச்சிடலாம், திமுக கூட்டணியை வந்து தோற்கடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த பாஜக வலதுசாரிகள் இப்போ முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மறுசியா என்னென்ன கட்சி சொன்னீங்க?
விஜய், தவெக, அதிமுக, பாஜக இந்த மூணு கூட்டணி சேர்ந்தாலே போதும்.
ஞானேஷ்குமாரை விட்டாங்களே தேர்தல் ஆணையம்.
ஓ, ஞானேஷ்குமார் கூட்டணி சேர்த்துக்கணுமா
தேர்தல் ஆணையம் அதை வச்சு தானே இரநூறு இடத்துல ஜெயிப்பான். ரங்கராஜ் பாண்டே ஒத்துக்கிறாரு.
சார்? ஞானேஷ்குமார் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் ஒரு
அதை அவர் அதை அதான் அதை தான் அந்த தைரியத்தை தான் அவர் சொல்றாரு. ரங்கராஜ் பாண்டே அவங்க இனத்தை சேர்ந்தவர், அவருக்கு தெரியும்.
ம். இல்ல, அவர் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், ஒரு அனலைஸ் பண்ணி சொல்றாரு.
அது நானும் ஜேர்னலிஸ்ட் தான், நான் அனலைஸ் பண்ணி சொல்றேன். எங்ககிட்ட இவங்க எல்லாத்த விட எங்ககிட்ட தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் இருக்கிறார். இரநூறு ஏன் இரநூறு முப்பத்தி நாலு இடத்த என்ன பண்றாரு?
முப்பது நாள் திமுக எடுத்துக்கிட்டோம்.
அது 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 அக்கிரமம். இரநூத்தி முப்பத்தி நாலு எல்லாமே எங்களுக்கு தான், எல்லாமே எனக்கு தான் சொல்லிட்டு போகலாம்.
<laughs>
என்ன இருக்குது? அதை தான் நான் சொல்றேனுங்களே.
ம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு முடிவு வேற, ஞானேஷ்குமாரும் பாஜ அமித்ஷாவும் சேர்ந்து கொடுக்குற தேர்தல் முடிவுகள் வேற.
ம்.
அதான் தான் ரங்கராஜ் பாண்டே சொல்றேன்.
ம்ஹ்ம். சோ தேர்தல் ஆணையத்த கருத்துல வச்சு தான் இந்த மாரி கருத்து.
அது அவ்வளோ அந்த தைரியத்தில் தான் அவர் பேசுறாரு.
ஓகே.
எங்ககிட்ட தேர்தல் ஆணையம் இருக்குது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கிறார். அது மூணு பர்சன்ட்டுக்காரருடைய ஆணவம்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி. சார் பீகார்.